செம்மல் பாபு சிதம்பரனார் அவருடைய ஜெயந்தி அவருடைய பொருள் இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் என்பதின் அடையாளமாக அனைத்து அன்னாரம் முன்னேற்ற தொண்டர உரிமை மீட்புக் சார்பாக அவருக்குரிய மரியாதையை நாங்கள் செலுத்திருக்கின்றோம் ஏற்கனவே நான் காலையிலேயே அவர் பேட்டி ஒரு சொல்லிவிட்டேன் அருமையண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் புரட்சி தலைவர் இதயம் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கத்தை துவங்கிய நாளில் இருந்து இன்று வரை இந்த இயக்கத்திற்காக அறுபாடப்பட்டு பல்வேறு சூறாவளி சுனாமிகள் இயக்கத்திற்கு வந்தபோதும் நிலையாக ஒரு நிலையில் நின்று இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்காக அனைத்து மக்களையும் அரவணைக்கு நோக்கோடு அவர் பாடுபட்டிருக்கார் என்பதை நாமெல்லாம் நன்றாகவே அறிவோம் அவர் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் கழகம் ஒருங்கிணைக்க வேண்டும் தான் மீண்டும் அம்மாவோட ஆட்சியை தமிழகத்தில் நிறுவ முடியும் என்பதற்கால் தனது மனதின் குரலாக அவர் ஒழித்துக் கொண்டிருக்கிறார் அவருடைய எண்ணம் அவருடைய மனசாட்சி இறைவர்களுக்கு என்னுடைய எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் அதற்காகத்தான் நாங்களும் போராடி கொண்டிருக்கிறோம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற சக்திகள் பிரிந்து நாம் வெற்றி பெற முடியாது என்ற சூழலை ஏற்பட்டு பல்வேறு சோதனைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் கழகம் பிரிந்த நாளிலிருந்து எந்த தேர்தலிலும் வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் கடந்த நான்கைந்து ஆண்டுகளாக நிறைவேற்றுக் கொண்டிருக்கிறது

அனைத்திந்திய அன்னார முன்னேற்றங்க சக்திகள் ஒன்றிணைன்ற ஒன்றிணைந்தால்தான் வெற்றி பெற முடியாத அவர் தனது மனதின் குரலை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் அவருக்கு பக்கபலமாக நம்ம இருப்போம் கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்று யார் சொன்னாலும் நாங்கள் அவர்களுக்கு உறுதுணையாக பக்கபலமாக இருப்போம் வணக்கம்